அண்மைச் செய்தி. நாமக்கல் மாவட்டம் Excel பொறியியல் கல்லூரியில் 400க்கும் மேற்பட்ட மாணவர்களுக்கு வாந்தி மயக்கம் ஏற்பட்டுள்ளதாக தகவல் கிடைத்திருக்கிறது. விவரங்களை தர இருக்கிறார் செய்தியாளர் தங்கமணி. தங்கமணி, அந்த 400 பேருக்கும் தேவையான சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறதா? கல்லூரி தரப்பிலிருந்து என்ன சொல்லப்படுது?
வணக்கம். நாமக்கல் மாவட்டம் குமராபாளையம் நெடுஞ்சாலை பகுதியில் Excel பொறியியல் கல்லூரி செயல்பட்டு வருகிறது. இந்த கல்லூரியில தமிழகம் மட்டுமின்றி அண்டை மாநிலங்கள் மற்றும் வெளிநாடுகளை சார்ந்த மாணவ மாணவிகள் சுமார் 40,000க்கும் மேற்பட்டவர்கள் படித்து வருகின்றனர். இந்த நிலையில்தான் கடந்த 2 தினங்களுக்கு முன்பு இந்த கல்லூரியில் செயல்படும் மாணவர் விடுதிக்கு அருகில் ஒரு மண்டபம் போல் அமைத்து அங்கிருந்து மாணவர்களுக்கு அந்த உணவுகளை தயாரித்து மாணவர்களுக்கு விநியோகம் செய்து வந்தனர். அப்போது அங்கு அந்த உணவை சாப்பிட்ட மாணவ மாணவிகளுக்கு உடனடியாக வாந்தி மய